Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கூட்டத்தில் மோதல் ஏற்பட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோபிச்செட்டிப்பாளையம் மொடச்சூர் சாலையில் தனியார் திருமண மண்டபத்தில் அதிமுக ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் கோபி சட்டமன்ற உறுப்பினராக கே ஏ செங்கோட்டையன், பவானிசாகர் சட்டமன்ற உறுப்பினர் பன்னாரி, மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். மேலும் இந்த கூட்டத்தில் ஈரோடு மேற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த அந்தியூர், பவானிசாகர், கோபிச்செட்டிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து பேரூர் நகர வார்டு உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டுள்ளனர். அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் பேசி முடித்ததற்கு பிறகு அந்தியூரைச் சேர்ந்த அதிமுக நிர்வாகி ஒருவர் அதிமுக சார்பில் நடைபெறும் எந்த கூட்டங்களுக்கும் அழைப்பு வருவதில்லை என்றும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அதைத் தொடர்ந்து மேடைக்கு சென்று சார்பில் நடக்கும் எந்த கூட்டத்திற்கும் தங்களுக்கு அழைப்பு விடுவதில்லை என அடுக்கடுக்கான கேள்விகளை மேடையில் ஏறி முன்வைத்தார். அப்போது அதிமுகவினரிடையே ஒருவருக்கொருவர் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் அடித்து கையால் தாக்கிக் கொண்டனர். பின்பு அங்கிருந்த சேர்களை தூக்கி வீசினர். உடனடியாக அந்த கேள்வி கேட்ட நபர் வெளியேற்றப்பட்டார். இதனை படம் பிடித்த கேமராக்களை அதிமுக நிர்வாகிகள் தாக்கியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கூறுகையில், அந்தியூரில் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் இ எம் ஆர் ராஜா அவர்கள்தான் இந்த பிரச்சினைக்கு ஒரு நபரை அனுப்பி வைத்துள்ளதாகவும், அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் தோற்றதற்கு இ எம் ஆர் ராஜா தான் காரணம் எனவும் பரபரப்பு குற்றம் சாட்டினார். அதற்கு தகுந்த ஆடியோ சிடி இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். இதனைத் தொடர்ந்து கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த இடத்தில் கேள்வி கேட்ட அந்த நபரை அதிமுக உறுப்பினர்கள் அடித்து விரட்டியது குறிப்பிடத்தக்கது.